ஒரு கதை சொல்றேன் சொல்லுங்க நல்லது செய்ய போனேன்னா சில நேரம் தீமையா முடியும் ஜப்பான் நாட்டிலிருந்து ஒரு அதிபர் அப்படி ஜப்பான் நாட்டு அதிபர் சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கும் போது தமிழ்நாட்டு மக்களை பார்த்திருக்கார் என்னடா வீர விளையாட்டுக்கும் பாசத்துக்கும் ரோசத்துக்கும் பேரு போன தமிழ்நாடு எங்கிட்டு பார்த்தாலும் இருக்கே மக்கள் பூரா ஏன் அந்த வெயில் கஷ்டப்படுறாங்க நம்ம ஜப்பான்ல ஆரம்பிச்ச கம்பெனியே இங்க தமிழ்நாட்டுல ஒண்ணு கட்டி விட்டா பல லட்சம் பேர் பயனடைவாங்க அப்படின்னு ஒரு இடத்தை பார்த்து இந்த இடத்துல கட்டணம் கட்டி பல லட்சம் பேருக்கு வேலை கொடுப்போம் தமிழ்நாட்டுக்காரர்களுக்கு இந்த ஜப்பான் நாட்டு அதிபர் சொல்லிட்டு இருந்தார் திடீர்னு சூரிய வெளி அதிகமா வெயில் அடிச்சவனே கிருகுர்னு வந்து ஜப்பான் நாட்டு அதிபர் கீழே விழுந்துட்டேன் கொண்டு போய் ஆஜிபத்தியில சேர்த்தேன் சேத்தா ஊரு பொம்பளையாள் ஆம்பளையால் ஜாமிய கும்பிட்டான் அழுகுறேன் நல்ல மனிதன் ஜப்பான் நாட்டுல இருந்து வந்து நம்ம நாட்டுல ஒரு பல லட்சம் பேத்துக்கு வேலை கொடுக்கணும்னு சொன்னேன் பாரு நல்லா இருக்கணும் ஆமா அந்த இடத்துல அப்படி ஆக கூடாதுன்னு எல்லாம் வேண்டிக்கி அப்ப ஜிரிஜா ஜப்பான் நாட்டு அதிபர் ஆஸ்பத்திரி பெட்டுல படுத்து கிடக்கும் டாக்டர் சொல்றார் ஒரு பயல கூப்பிட்டீங்க வாதம்பி ஒரு பெட்டுக்கு பக்கத்துல நெல்லு ஒரு லேச முழிச்சாருன்னா என்னை வந்து கூப்பிடணும்னு சொல்லிட்டு போவார் இவன் பக்கத்திலேயே இப்படி இறி நின்று முண்ட பிரிப்பேடு கேமலையான் இருக்கேன் திடீர்னு சீரிசா கடந்த ஜப்பான் நாட்டு அதிபர் கண்ணை முழிச்சுக்கிட்டு சீயா மியா கீயான் இருக்க நம்ம வய தமிழ்நாட்டுக்காரையும் பாச புரியல இவன் ப்ரோ உங்க பக்கம் வரேன் ப்ரோ சைட்ல ஏறுங்க ப்ரோ நல்லா அடிங்க ப்ரோ அவனை பார்த்துருக்கேன் என்ன சத்தம் போட்ட இருந்துச்சு என்ன சீயா மியா கீயான் மறுபடியும் ஜப்பான் நாட்டு அதிபர் இவனை பார்த்துக்கிட்டு முறைச்சுக்கிட்டு கத்திருக்கேன் சீயா மியா கீயான் இருக்கேன் அதான் பொழச்சுக்கிட்டானே உழைச்சிக்கிட்டே நீங்கள் வாங்க போறோம் நம்ம விளையாடுவோம் கிடைச்சி குளிச்சி கருஜியா ஜப்பான் நாட்டு அதிபர் சிங்யான்ட செத்து போனேன் வந்துட்டேன் ஜப்பான் நாட்டில் இருந்து முண்டம்மா வரையன் ஜட்டியோட துப்பாக்கி கூட ஜப்பான் நாட்டில் பெரிய அதிபர் பல லட்சம் கோடிக்கு அதிபர் தமிழ்நாட்டில் ஒரு கம்பெனியை கட்டி பல லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கணும்னு சவதம் போட்டு வந்தவன் எப்படி செத்தாரு எல்லாரும் போட்டு விட்டாங்க நாங்கள்லாம் வெளியே நின்றுதேன் ஜாமியை கும்பிட்டு அழுதுந்தான் இந்த தம்பி தான் பக்கத்தில் நின்றுக்கிட்டே செல்ல நோக்கிட்டே இருந்துச்சு ஏய் வா உண்டை என்ன சொன்னார் இல்லைங்க நான் பிரிப்பேடு கேம் விளையாண்டுக்கிட்டு இருந்தேன் இப்போ திடீர்னு கண்ணை இருந்தவர் கண்ணை முடிச்சுக்கிட்டு என்னைய பார்த்து செய்யாம் மியாங் கையாண்டாரு மறுபடியும் முக்கிக்கிட்டு செய்யா மீயான் கையாண்டாரு கடையா கியா மீயாங்கன்ற ஜோலி முடிஞ்சு வச்சு கொண்டது தாண்டா வண்டியில் ஏறாண்டேன் இதில் என்னென்னா சப்பாநாட்டு அதிபருக்கு இந்த மூச்சு உருற டீப்பு வாயில் வச்சு அந்த டீப்பை பெட்டு கீழே தரையில் விட்டுருந்துருக்காங்க இங்கே டீப்பை மூச்சு உருற டீப்பை அது மேலே ஏறி பிரிப்பீடு விளையாண்டுருக்கேன்